அர்த்திகல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்தஸ்தே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சார்யா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். மார்கழி மாதத்தில் ரொம்ப முக்கியமான நல்ல பலன்கள் சொல்லலான் இருக்கோம். அதுக்கு ஒரு ஒரு ராசி லக்னங்களில் நமக்கு எந்தெந்த மாதிரி கனெக்டிவிட்டி இருக்கிறது, எந்தெந்த மாதிரி விஷயங்கள் வந்து நல்ல விஷயங்கள் நடக்கும், எந்த சத்காரியங்கள் நடக்கும், நல்ல பலன்கள் நடக்குங்கிறத பார்க்கலாம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லக்னத்திலேயே இரண்டு ராஜ கிரகங்கள், அதுவும் எட்டாம் தேதிக்கு அப்புறம் புதனும் சேர்ந்துப்பது உங்களை புத்தி ஞானம் பயங்கரமாக அதிகரிக்கும். ரொம்பவுமே சந்தோஷமான விஷயங்கள் மிக மிக அதிகமாக நடக்கும். பாதி பேருக்கு உங்கள் வீட்டில் உங்கள் அப்பாவுடைய மிகப்பெரிய சந்தோஷம் கொடுப்போம். அதே மாதிரி வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய நபர்கள் மூலியமாக நல்ல விஷயங்கள் நடக்கும். உங்களை முதன்மைப்படுத்துவார்கள். கோவிலே ஆகட்டும், ஒரு காலேஜில் ஆகட்டும், ஒரு பெரிய ஒரு அதிகார தோரணை மிக்க ஒரு விஷயங்கள் ஆகட்டும், கோர்ட்லேயே ஆகட்டும், உங்களை முதன்மைப்படுத்துவார்கள். நீங்கள் ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும். பல பேர் உங்கள் உங்ககிட்ட இருந்து ஆசீர்வாதம் வாங்குவாங்க. சில பேர் உங்களுடைய என்ன சொல்கிறது விஷ் வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. சார் நீங்கள் சொல்லுங்கள் சார், கண்டிப்பாக நடக்கும். அந்த மாதிரி you will be always be treated as a luckiest person. Lucky சாம்னு சொல்லுவோம்ல, அது உங்கள்கிட்ட ஏற்படும். இந்த காலபுருஷனுக்கு ஒன்பதாம் வீடு தனுசுல இந்த மாதிரி உட்கார்ந்துருக்கனால பொதுவாகவே இந்த மாதம் உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். அப்பா, தாத்தா, முத்தாத்தா பூர்வீகம் சார்ந்த விஷயங்களாகட்டும், ஆய்வுக்குட்படுத்தக்கூடிய விஷயங்களாகட்டும், இதெல்லாம் நன்னா நடக்கும். அதில் சூரியன் புதனும் சேரும் பொழுது எங்கேயார் டாக்குமெண்டேஷனில் பிரச்சனை இருக்குது, வீட்டில் பெரியவங்களுடைய சொத்துக்களில் பிரச்சனை இருக்குதுன்னா சால்வ் ஆகும். ஒரே பிக்கல் புடுங்கள்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே அப்படியே நிவர்த்தி பெறும். ரொம்பவுமே ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சரியான டைம் பீரியட் உங்களுக்கு ஓடின்னு இருக்குன்னு சொல்லலாம். ஆனால் பன்னிரெண்டாம் இடத்துல இரண்டு கிரகங்கள் எட்டாம் தேதி வரைக்கும் இருக்கும். அதுவும் சுக்கிரனும் இருக்கிறதுனால செலவுகள், கட்டுக்கடங்காத செலவுகள். ஒன்றும் ரொம்ப இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா கோல்டு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஆகட்டும், சில பேருக்கு உடம்பு ஹீட் ஆகிறது, அதே மாதிரி நிறைய பண இழப்புகள் ஏற்படுறது. ஏதாவது முக்கியமான ஒரு கடிதமாக இருக்கலாம், ஒரு முக்கியமான இமெயிலாக இருக்கலாம், எங்கேயோ போய் உட்காந்துக்கும், கண்ணிலே படாது. அதெல்லாம் அந்த மாதிரி இருக்கக்கூடிய அம்சங்கள் இருக்குது. சத்த கவனமாக இருக்கணும். மற்றபடி நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்களாகட்டும் செய்யக்கூடிய விஷயங்களாகட்டும் நல்லபடியாக இருக்கும். தெய்வ அனுகிரகம் வேண்டி இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ரங்கநாச்சியார் வழிபாடு பண்ணிவிட்டு இந்த மாதம் ஆரம்பிங்க. பட்டையை கலப்போம். சந்தோஷங்கிறது கிட்டத்தட்ட எழுபது, பொருளாதார ஏற்றம் ஐம்பத்தஞ்சு, ரங்கநாச்சியார் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். இந்த ஒரு மாதம் அனைவருக்கும் நீங்கள் நினைத்தது எல்லாமே நல்லபடியாக நடக்க, குலதெய்வத்துடைய அருள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்து, த்ரோணு கொண்டு வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.